பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. ஒரு விசை கூட கர்த்தருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். கடந்த நாட்களிலே கர்த்தர் உங்கள் குடும்பங்களை செய்த அற்புதங்களுக்காக, அதிசயங்களுக்காக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். மெய்யாகவே வருகிற நாட்களிலும் உங்கள் குடும்பங்களிலே கர்த்தர் பெரிதான காரியங்களை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். உங்களுக்காக எங்கள் ஜெப வேளைகளை நான் உங்களை நினைவு கூறுவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். கடந்த நாட்களிலே வெளிப்படுத்தின புஸ்தகத்தை குறித்து ஒரு சில காரியங்களை நாம் தியானித்து வருகிறோம். அநேகரோடு கர்த்தர் பேசியிருப்பார் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் அதை வெளிப்படுத்துகிற புஸ்தகத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். கடந்த 2 வாரங்களாக அதை எழுதின ஆசிரியர் யோவானை குறித்தும், அதற்கு அடுத்தபடியாக தேவன் ஜனங்களை எந்த சூழ்நிலையிலும் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார் என்பதையும், அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்பதையும் கடந்த நாட்களை நாம் அதை தியானித்தோம். இன்னும் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் ஒரு சில காரியங்களை நாம் கற்று அதனுடைய ஆழத்தை நாம் புரிந்து கொண்டு பிற்பாடு தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். கர்த்தர் நல்லவர். வெளிப்படுத்தின புஸ்தகத்தை அநேக நேரங்களிலே மறுபடியும் நான் சொல்லுகிறேன், அநேகர் வாசிப்பது இல்லை. அது ஒரு புரியாத ஒரு புஸ்தகமாய் நினைத்து அநேகர் அதை ஒதுக்குவது உண்டு. நான் தெளிவாக சொல்ல முடியும், தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு நாளும் ரகசியங்களை மறைத்து வைக்கிற தேவன் அல்ல. வெளிப்படுத்தின புஸ்தகம் என்பது ஒரு ரகசியம். பட் அதை அநேகருக்கு அதை ஒரு திறந்த புஸ்தகமாக கர்த்தர் இந்த நாட்களை அதை வெளிப்படுத்தி வைத்திருக்கிறார். அநேக பரிசுத்தவான்கள் மூலமாக, அநேக வேத பண்டிதர்கள் மூலமாக இந்த வெளிப்படுத்தின புஸ்தகத்தை நாம் அறிந்து கொள்ளவும் அதை புரிந்து கொள்வதற்கும் கர்த்தர் இந்த நாட்களை அநேக மனிதர்களை கர்த்தர் பயன்படுத்தி வருகிறார். நாம் அதை ஆர்வத்தோடும் தாகத்தோடும் அதை நான் கற்க வேண்டும், அதை நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற வாஞ்சையோடு தாகத்தோடு தாவீது சொன்னது போல, மானானது நீரோடே வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உமக்குள் வாஞ்சியாய் காத்திருக்கின்ற வார்த்தையின்படி நாம் எந்த அளவுக்கு வாஞ்சையோடு தேவனுடைய வார்த்தையை அறிய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் வேதத்தின் மகத்துவங்களை, ரகசியங்களை புரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். அவர் தேவனுடைய ஊழியக்காரருக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவர் ஒன்றையும் மறைத்து வைக்கிற தேவன் அல்ல. சகலவற்றையும் அவர் வெளிப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். சகலவற்றையும் அவர்கள் அறிந்து கொள்ளுவதற்கு கர்த்தர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். இந்த வெளிப்படுத்தின புஸ்தகத்தை எழுதின அருமையான ஆசிரியர் குறித்து அநேக காரியங்களை நான் கூறினேன். இதே ஆசிரியர் தான் நம்முடைய புதிய ஏற்பாட்டில் காணப்படுகிற சுவிசேஷங்களின் புஸ்தகமாகிய யோவான் புஸ்தகத்தை எழுதின ஒரு ஆசிரியர். 4 சுவிசேஷங்கள் நம்முடைய புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்திலே காணப்படுகிறது. ஒன்று மத்தேயு, இரண்டாவது மார்க்கு, மூன்றாவது லூக்கான், நான்காவதாக யோவான் புஸ்தகம். இப்படி 4 சுவிசேஷங்கள் காணப்படுகிறது. அந்த யோவான் சுவிசேஷ புஸ்தகத்தை எழுதின ஆக்கியோன் இந்த வெளிப்படுத்தின புஸ்தகத்தை எழுதுகிறார். இன்னும் நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக, நீங்கள் புரிந்து கொள்ளும்படியாக ஒரு சில காரியங்களை கூற நான் ஆசைப்படுகிறேன். நம்முடைய புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் 5 விதமான யோவான்கள் இருக்கிறார்கள். அதில் ஒரு யோவான் தான் நம்முடைய இந்த யோவான் புஸ்தகத்தை, இந்த வெளிப்படுத்துகிற புஸ்தகத்தை எழுதின ஆக்கியோன் ஆசிரியர். இந்த யோவானை குறித்து புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்திலே 5 இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. 5 இடங்களில் இந்த யோவானை குறித்து, இந்த புஸ்தகத்தை, இந்த பரிசுத்த யோவானை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு யோவான் தேவனுடைய சமூகத்திலே முக்கியத்துவம் வாய்ந்தவனாக காணப்படுகிறார். நான் இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், தேவனுடைய சமூகத்திலே முக்கியத்துவம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். தேவனுடைய சபையில் முக்கியத்துவம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் முக்கியத்துவம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இதை கர்த்தர் விரும்புகிறார். என்னுடைய வார்த்தை சொல்லி, என் பார்வைக்கு நீ அருமையானபடியினாலே நீ கனம் பெற்றாய். என்ன, நீ முக்கியத்துவம் உள்ளவர்களாய், நீ முக்கியமானவனாய், நீ சிறப்பானவனாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தரே விரும்புகிறார். அநேக பரிசுத்தவான்கள் இந்த வேதாகம புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்திலே அநேக சீஷர்கள் கூட காணப்பட்டார்கள். ஆனால் எல்லா சீஷரை பார்க்கிலும் இந்த யோவானை கர்த்தர் முக்கியத்துவம் படுத்துகிறார். உங்களை கர்த்தர் முக்கியத்துவம் படுத்த அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார்.
நான் எதற்காக இதை கூறுகிறேன் என்றால், தேவன் உங்கள் வாழ்விலே உங்களை ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானத்திலே, ஒரு முக்கியமான ஒரு பகுதியிலே கொண்டு போக கர்த்தர் சித்தமாயிருக்கிறார். ஏதோ ஒரு சில நபர் கூனி குறுகி எழும்ப முடியாதபடி, இதுதான் என் நிலைமை, இனி என்னுடைய வாழ்விலே உயர்வு இல்லை என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நான் ஒரு முக்கியத்துவனாய், உன் தொழிலே முக்கியத்துவனாய், உன் சபையிலே முக்கியத்துவனாய், உன் ஊழியத்திலே ஒரு முக்கியத்துவனாய் மாற்ற நான் உண்மையுள்ளவர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமாக நான் சொல்ல முடியும், என்னை கர்த்தர் கனப்படுத்தினது போல உங்களையும் உங்கள் குடும்பத்திலே காணப்படுகிற உங்கள் பிள்ளைகளையும் கனப்படுத்த என் தேவன் சித்தமுள்ளவராயிருக்கிறார். நான் இதை கூற வேண்டும் என்று ஆசைப்படவில்லை. பட் ஆனாலும் இந்த வேளையிலே கர்த்தர் உங்களோடு உங்களை உற்சாகப்படுத்தும்படியாக இதை கூற நான் ஆசைப்படுகிறேன். எங்கள் வீட்டில் 5 பேர் உண்டு. எங்கள் வீட்டில் எனக்கு 2 அண்ணன், 2 தங்கை. நான் மூன்றாவது நடுவில் காணப்படுகிறவனாக காணப்படுகிறேன். நான் படிப்பில் பெரிய அளவிலே எனக்கு படிப்பு பெரிய அளவில் நான் படிக்கவில்லை. இன்னும் சொல்ல வேண்டுமானால் என்னுடைய வார்த்தைகள் சிறு பிராயத்திலே ஒரு தெளிவு காணப்படாது. என்னை என் குடும்பத்திலே அநேகர் சொல்லுவார்கள், கட்டைவாயன், திக்குவாயன், இப்படிதான் என் குடும்பம் சொன்னது. என் ஊர் மக்களும் அப்படிதான் சொன்னார்கள். இதே பகுதியிலே, நாகர்கோவில் பகுதியிலே, கிருஷ்ணன்கோவில் பகுதியிலே வாழ்ந்த என்னை குறித்து அநேகருக்கு தெரியும். நான் சரியாய் பேச தெரியாதவன், கற்க தெரியாதவன். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் அவருடைய கரத்திலே என்னை ஒப்பு கொடுத்தது நிமித்தமாக என் குடும்பம் என்னை உற்று பார்க்கிறது, என் சமுதாயம் என்னை உற்று பார்க்கிறது, சபை உற்று பார்க்கிறது. ஏனென்றால் தேவன் நம்மளை முக்கியத்துவம் உள்ளவனாய், முக்கியத்துவம் உள்ளவளாய் மாற்ற அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். இந்த யோவானை கர்த்தர் அப்படித்தான் உயர்த்துகிறார். இந்த யோவானை கர்த்தர் அப்படித்தான் கனப்படுத்தி வருகிறார். முக்கியத்துவம் உள்ள ஒரு மனிதனாய் பாருங்கள். இந்த புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்திலே அநேக புஸ்தகங்கள் இருக்கிறது. சரித்திர புஸ்தகம் இருக்கிறது, சுவிசேஷ புஸ்தகம் இருக்கிறது, நிருபங்கள் இருக்கிறது, போதக நிருபங்கள் இருக்கிறது, பொதுவான நிருபங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரு விசேஷித்தமான ஒரு நிருபத்தை, ஒரு விசேஷித்தமான ஒரு தீர்க்க தரிசனங்களை, ஒரு விசேஷித்தமான வெளிப்பாடுகளை இந்த யோவானுக்கு கர்த்தர் கொடுக்க அவர் உண்மையுள்ளவராய் இருந்தாரே. ஏனென்றால் யோவான் தேவனுடைய சமூகத்திலே முக்கியத்துவம் உள்ளவராய் காணப்பட்டார். மற்ற பரிசுத்தவான்கள் முக்கியத்துவம் இல்லை என்று சொல்லவில்லை. பட் ஆனால் இந்த யோவானை கர்த்தர் இன்னும் முக்கியத்துவப்படுத்தினார். நான் சொல்ல முடியும், உங்கள் சபையில் அநேக விசுவாசிகள் காணப்படலாம், உங்கள் ஊழியத்தில் அநேக ஊழியர்கள் காணப்படலாம், உங்கள் குடும்பத்தில் அநேக நபர்கள் காணப்படலாம். ஆனால் அவர்கள் முக்கியத்துவம் உள்ளவர்கள் தான். அவர்களை பார்க்கலும் கர்த்தர் உங்களை முக்கியத்துவங்களாய் மாற்ற உண்மையுள்ளவராயிருக்கிறார். இந்த சுவிசேஷ புஸ்தகங்களை குறித்து நமக்கு நன்றாய் தெரியும். மத்தேயு புஸ்தகத்தை அவர்கள் எதற்கு ஒப்பிட்டு பேசுகிறார் என்றால், சிங்கத்தின் புஸ்தகமாக, அதற்கு ஒரு சிம்பிள் கொடுக்கிறார்கள், சிங்கம். மார்க்கு புஸ்தகத்துக்கு காளையை ஒரு சிம்பிளாக கொடுக்கிறார்கள். லூக்கா புஸ்தகத்துக்கு மனிதனை ஒரு சிம்பிளாக கொடுக்கிறார்கள். யோவான் புஸ்தகத்துக்கு கழுகை சிம்பிளாக கொடுக்கிறார்கள். நான்கு விதமான அடையாளங்களை இந்த புஸ்தகத்திற்கு அவர்கள் எடுத்துரைப்பதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு புஸ்தகத்துக்கு சிங்கம், அது யூதராஜ சிங்கமாக மத்தேயு அந்த புஸ்தகத்தில் இயேசுவை வெளிப்படுத்துகிறார். யூதராஜ சிங்கம். மார்க்கு புஸ்தகத்திலே ஒரு ஊழியக்காரராக, ஒரு சர்வே செய்கிறவராக, மனிதனுக்கு பணிவிடை செய்கிறவராக அங்கே தன்னை வெளிப்படுத்தும் நிமித்தமாக அங்கே ஒரு காளையின் ஒரு சிம்பிளை அங்கே அடையாளமாக கொடுக்கிறார்கள். லூக்கா புஸ்தகத்திலே அவர் மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து மனிதனாய் அடக்கம் பண்ணப்பட்டதினாலே அந்த புஸ்தகத்திற்கு அவருடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் உள்ள அந்த சரித்திரத்தை தெளிவாக கூறின ஆசிரியர் லூக்காஸ் அதை மனிதனுக்கு ஒப்பிட்டு அந்த புஸ்தகத்துக்கு மனிதனுடைய ஒரு சிம்பிளை கொடுக்கிறார்கள். ஆனால் யோவான் புஸ்தகத்திற்கு ஒரு தெளிவான சிம்பிள் கொடுப்பதை நாம் பார்க்க முடிகிறது. கழுகுக்கு ஒப்பான ஒரு அடையாளத்தை கொடுப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதே யோவான் தான் இயேசுவை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தும் போது அவர் தெளிவாக வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். ஒரு வார்த்தையாக வெளிப்படுத்துகிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது. இயேசுவை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தும் போது அவர் ஒரு வார்த்தையாக வெளிப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, இந்த யோவான் இயேசுவை வெளிப்படுத்தும் போது, இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தும் போது ஒரு கழுகுக்கு ஒப்பிட்டு வெளிப்படுத்துகிறார். ஏன் இந்த கழுகுக்கு அப்படி என்ன ஸ்பெஷல்னு நீங்க நினைக்கலாம். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்திலே அநேக உயிர்கள் வாழ்கிறது, அநேக மனிதர்கள் வாழ்கிறோம், அநேக மிருக ஜீவன்கள் வாழ்கிறோம். ஆனால் இந்த கழுகுக்கு இருக்கிற பெரிய ஸ்பெஷாலிட்டி என்ன என்றால், அந்த சூரியனை முகமுகமாக பார்க்கிற ஒரு பெரிதான ஒரு திறமையும் அந்த பவர்ஃபுல்லும் இந்த கழுகு மட்டும்தான் இருக்கிறது. நான் சொல்வது எத்தனை பேருக்கு புரிகிறது? இந்த சூரியனை பார்ப்பதற்குரிய அந்த திறமையும் அந்த பலமும் அந்த முக்கியமான அந்த குவாலிஃபிகேஷன் அந்த கழுகுக்கு மட்டுமே இருக்கிறது. அதனால தான் இயேசுவை யோவான் இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தும் போது ஒரு கழுகுக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். என்ன, அவருக்கிட்ட எல்லா திறமையும் இருக்கிறது. அவரை விட முக்கியத்துவம் இந்த உலகத்திலே ஒன்றுமில்லை. தேவனை முகமுகமாய் பார்ப்பதற்கும் அவரிடத்திலே பேசுவதற்கும் நமக்காக பிதாவிடத்திலே அதிகாரத்தோடு பேசுவதற்கு இயேசுவுக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கிறது.
என் இயேசுவுக்கு மட்டுமே அந்த வாய்ப்பை தேவன் கொடுத்திருக்கிறார் என்பதை யோவான் தெளிவாக வெளிப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நாட்களில் தேவன் நம்மோடு பேசுகிற காரியம், நாம் சில நேரங்களில் சிங்கங்களா இருக்கலாம், சில நேரங்களில் காளைகளா இருக்கலாம், சில நேரங்களில் மனிதனா இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்னும் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு பெரிய காரியம் என்னென்றால் நாம் கழுகாய் காணப்பட வேண்டும். இன்னும் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு முக்கியத்துவம் என்ன என்றால் நாம் கழுகாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நான் ஆரம்பத்திலிருந்தே நான் மறுபடியும் மறுபடியும் இதை வலியுறுத்த விரும்புகிறேன். கர்த்தர் உன்னை முக்கியத்துவம் உள்ளவனாய், முக்கியத்துவம் உள்ளவளாய் மாற்ற விரும்புகிறார். உன் குடும்பத்தில் அநேகர் காணப்படலாம், உன் ஊழியத்தில் அநேகர் காணப்படலாம், உன் சபையில் அநேகர் காணப்படலாம். ஆனால் அவர்களை பார்க்கிலும் கர்த்தர் உங்களை முக்கியத்துவம் உள்ளவளாய், முக்கியத்துவம் உள்ளவனாய் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். என்ன? தேவனை முகமுகமாய் பார்ப்பதற்குரிய அந்த வாய்ப்பையும் அந்த அதிகாரத்தையும் உனக்கு தர அவர் வல்லவராய் இருக்கிறார். தேவனுடைய வார்த்தை அப்படித்தானே சொல்லுகிறது. என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் பெரிய கிரியைகளை செய்வான் என்று சொல்லியிருக்கிறாரே. தேவன் அந்த அதிகாரத்தையும் அந்த வல்லமையும் நமக்கு கர்த்தர் வைத்திருக்கிறார். நம்முடைய சிரசின் மேல் அந்த அதிகாரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். தேவனோடு பேசக்கூடிய, தேவனோடு உறவாடக்கூடிய, நம் பிள்ளைகளுக்காக, நம் குடும்பங்களுக்காக, நம் உறவுகளுக்காக, நம் தொழிலுக்காக, நம்முடைய ஊழியத்துக்காக, நம்முடைய சபைக்காக தேவனோடு முகமுகமா பேசக்கூடிய அந்த வல்லமை, அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அதைத்தான் அங்கு யோவான் தெளிவாக வெளிப்படுத்துகிறார். மற்ற சீஷர்கள், மற்ற சுவிசேஷர்கள், மற்ற ஆசிரியர்கள் என் இயேசுவை அநேக காரியங்களுக்கு ஒப்பிட்டு பேசியிருக்கலாம். சிங்கம் குறைவானதல்ல, காளை குறைவானதல்ல, மனிதனும் குறைவானவன் அல்ல. ஆனால் அதை பார்க்கிலும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மிருகத்துக்கு இயேசுவை இந்த யோவான் ஒளிப்படுத்துகிறார். உங்களையும் கர்த்தர் அப்படித்தான் பயன்படுத்த விரும்புகிறார். உங்களையும் கர்த்தர் அப்படித்தான் சபையிலே பயன்படுத்த விரும்புகிறார். உங்களையும் அப்படித்தான் குடும்பத்திலே கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். உங்களை அப்படித்தான் நீங்கள் செய்கிற அந்த தொழில் ஸ்தாபனத்திலே கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். எனக்கு அநேகருக்கு நான் ஒரு காளையா இருந்தா போதும், நான் ஒரு சிங்கமா இருந்தா போதும், நான் ஒரு மனிதனா இருந்தா போதும், ஏதோ நம்முடைய வாழ்க்கையிலே எதையோ நாம் நடத்தி கொண்டு இருக்கிறோம், அது போதும் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். இல்லை, கர்த்தர் உங்களை இன்னும் மேன்மைப்படுத்தவும், இன்னும் உங்களை சிறப்பாய் மாற்றவும், இன்னும் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஒரு ஸ்தானத்திற்கு நீங்கள் கடந்து போவதற்கு கர்த்தர் சித்தமாயிருக்கிறார்.
கிதியோனை பாருங்கள், அவன் சொல்லுகிறான், எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே, நான் அதற்குரியவனே கிடையாது, என்னுடைய சமுதாயத்திலே நான் குறைந்தவன், இன்னும் சொல்ல வேண்டும் என் குடும்பத்திலே நான் தாழ்த்தப்பட்டவன், என்னிடத்தில் அப்படிப்பட்ட தகுதியோ, என்னிடத்தில் அப்படிப்பட்ட வாய்ப்புகளோ, என்னிடத்தில் அப்படிப்பட்ட திறமைகளோ ஞானமோ எனக்கு கிடையாது என்று கிதியோன் தன்னை சிறுமைப்படுத்தி பேசுகிறான். ஏதோ எங்க வாழ்க்கையை நாங்கள் கடத்தி கொண்டு இருக்கிறோம், ஏதோ என் குடும்பத்துக்கு நான் ஏதோ என்னால் முடிந்த ஒரு ஹெல்ப்பை செய்து கொண்டிருக்கிறேன், அப்படித்தான் கிதியோன் சொன்னார். நாமும் அப்படிதான் சொல்லி கொண்டிருக்கிறோம். இது போதும் ஆண்டவரே, இந்த நிலைமை போதும், ஏதோ என் வாழ்க்கை அப்படி போயிட்டு இருக்குது, ஏதோ என் ஊழிய பாதை அப்படியே போய் கொண்டிருக்கிறது, ஏதோ என் குடும்ப ஜீவிதம் அப்படியே போய் கொண்டிருக்கிறது, ஏதோ என் படிப்பு காரியம் அப்படியே போய் கொண்டிருக்கிறது, ஏதோ என் தொழிலை ஏதோ ஒரு நிலைமை நான் அடைந்து விட்டேன், பரவாயில்ல இப்படியே இருந்தா போதும் என்று நம்மை நாமே நாம் குறைத்து மதிப்பிடித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை, நீ கழுகுக்கு ஒப்பிட்ட ஒரு பலத்தையும் கழுகுடைய பார்வையிலே காணப்பட்ட அந்த தெளிவான அந்த பார்வையும் உன்னிடத்தில் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். என்ன? தேவனை முகமுகமாய் பார்க்கிற, அந்த சூரியனை முகமுகமாய் தரிசிக்கிற அந்த ஒரு பலத்தையும் அதிகாரத்தையும் தேவன் உனக்கு தர வல்லவராய் இருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான மனிதனோடும் அருமையான சகோதரோடும் அருமையான சகோதரியோடும் கர்த்தர் தெளிவாய் பேசிக் கொண்டிருக்கிறார். உன் ஞானத்தை, உனக்கு இருக்கிற அந்த தாளந்தை நீ சாதாரணமாய் நினைத்து விடாதே. அதை கர்த்தர் உனக்கு தந்த ஒரு பொக்கிஷம், அது கர்த்தர் உனக்கு தந்த ஒரு பெரிதான ஒரு பாக்கியம். அந்த தாளந்தை, அந்த திறமையை நீ இன்னும் பயன்படுத்தி கொள்ளும் போது, அதை இன்னும் கர்த்தருக்காக திறம்பட செய்யும் போது, தேவன் உன்னை ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவனா, முக்கியத்துவம் வாய்ந்தவளாய் மாற்றி அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அநேகருக்கு பாட தெரியும், ஆனா பாட மாட்டாங்க. அநேகருக்கு நல்லா ஜெபிக்க தெரியும், ஆனா ஜெபிக்க மாட்டாங்க. அநேகருக்கு நல்ல வசனத்தை வியாக்கியானம் பண்ண தெரியும், ஆனா பேச மாட்டாங்க. அநேகருக்கு நல்ல ஊழியம் செய்ய தெரியும், ஆனா செய்ய மாட்டாங்க. கர்த்தர் சொல்லுகிறார், இல்ல, உன்னை நான் முக்கியத்துவம் வாய்ந்தவனா, உங்கள் சபையிலே காணப்படுகிற மற்றவர்களை பார்க்கிலும் உன்னை முக்கியத்துவம் வாய்ந்தவனாய் மாற்ற நான் விரும்புகிறேன் என்று கர்த்தர் இந்த வேளை தெளிவாய் பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. அந்த கிதியோனை பாருங்கள். அவன் முதலாவது எல்லாம் என்னால முடியாது என்று அவன் தன்னை குறுகின ஒரு மனிதனாய், குறுகின ஒரு வட்டத்துக்குள்ளாய் காணப்பட்ட மனிதனை அதே இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கவும் மீட்பதற்கும் அவர்களுடைய வாழ்விலே ஒரு பெரிதான மாற்றத்தை செய்வதற்கு இந்த கிதியோனை கர்த்தர் பயன்படுத்தினாரே.
ஒரு ராஜ்யத்தை பாதுகாக்கக்கூடிய, ஒரு பெரிய ஒரு இஸ்ரவேல் வம்சத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த திறமையை இந்த கிதியோனுக்கு கொடுத்தது கர்த்தர் உண்மையானால், உன்னுடைய வாழ்விலும் அந்த திறமையை, அந்த பலத்தை, அந்த அதிகாரத்தை என் தேவன் தர வல்லவராயிருக்கிறார். என் தேவன் தர போதுமானவராயிருக்கிறார். நான் தெளிவாக சொல்ல முடியும், அந்த கழுகுக்கு ஒப்பிட்ட அந்த தெய்வீக அந்த ஞானத்தை, கழுகுக்கு ஒப்பிட்ட அந்த தெய்வீகமான பார்வையை, அந்த கழுகுக்கு ஒப்பிட்ட உயரத்திலே பறக்கிற அந்த ஸ்தானத்தை உனக்கு கர்த்தர் தருவார். உன் குடும்பத்திலே கர்த்தர் உனக்கு தரப்போகிறார். நீ படிக்கிற இடங்களை கர்த்தர் உனக்கு தரப்போகிறார். நீ வேலை செய்கிற இடங்களை கர்த்தர் உனக்கு தரப்போகிறார். நீ சாதாரணமான இடத்திலே பறப்பதற்காக கர்த்தர் உன்னை அழைக்கவில்லை. ஒரு சாதாரணமான இடத்திலே நீ அலைந்து திரிவதற்காக கர்த்தர் உன்னை அழைக்கவில்லை. உயரத்திலே பறப்பதற்காக, மேலே பறக்கும்படியாக. மேலே பறக்கும்போது என்ன நடக்கிறது? ஒரு உயரத்திலே ஒரு ஆகாயம் பறக்கும்போது என்ன நடக்கிறது? ஒரு உயரத்திலே கழுகு பறக்கும்போது என்ன நடக்கிறது? அநேகர் அதை வியந்து பார்க்கிறார்கள். இன்றைக்கும் ஒரு விமானம் மேலே பறக்குமானா நான் வெளியே போய் ஆவலாய் பார்க்கிறேன். அதை பார்ப்பதற்கு எவ்வளவு அழகா இருக்கிறது. இதை எதற்காக சொல்லுவேன் என்றால், அந்த பறவைகளிலே உயர பறக்கிற பறவை எது என்றால் கழுகு. சூரியனை நேரடியாக பார்க்கிற பறவை எது என்றால் அது கழுகு. உயர பறக்கிற பறவை, சூரியனை பார்க்கிற ஒரு திறமை உள்ள பறவை, எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னுடைய ஆயுசு நாளை மறுபடியும் கூட்டிக் கொள்கிற திறமை உள்ள பறவை எது என்றால் கழுகு. தனக்கு கொடுத்த அந்த ஆயுசு நாளை மறுபடியும் எக்ஸ்சேஞ்ச் செய்வதற்குள்ள ஒரு திறமையை பெற்றுக்கொண்ட ஒரு பறவை ஏதென்றால் கழுகு. அது மறுபடியும் தன்னுடைய சிறகை மறுபடியும் அது உருவாக்குகிறது. மறுபடியும் தன்னுடைய பலத்தை மரித்து போகிற ஒரு நிலைமையிலே, அதற்கு கொடுக்கப்பட்ட ஆயுசு நாள் முடிந்து போகிற நேரங்களிலே அது உயரமான ஒரு சிகரத்திலே போய் அமர்ந்திருந்து அது காத்திருந்து தன் சிறகுகள் எல்லாம் விழுந்து போய் மறுபடியும் சிறகு முளைக்கும் வரைக்கும் தன்னுடைய நகங்களை எல்லாம் உடைத்து எறிந்து விட்டு மறுபடியும் அந்த நகம் வருகிறது வரைக்கும் அது காத்திருக்கிறது. அது மறுபடியும் உயரத்தை எழும்பி பறக்கிறது. தேவன் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை உனக்கு தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மேன்மையை கர்த்தர் தந்திருக்கிறார். என்ன? என் தேவனை முகமுகமாய் பார்க்கிற ஒரு ஸ்லாக்கியம், உயரத்திலே பறக்கிற ஸ்லாக்கியம். மற்ற பறவைகள் எல்லாம் ஒரு லிமிட், ஒரு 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 அளவு வைத்திருக்கிறது, அதற்கு மேலாக அது பறப்பது இல்லை.
அன்னைக்கு அநேக நேரங்களில் நம்ம அப்படிதான் வைத்திருக்கோம், ஒரு லிமிட் வச்சிருக்கோம். இது பண்ணா போதும், சபையில இது செஞ்சா போதும், குடும்பத்துல இந்த காரியத்தை செஞ்சா போதும், படிப்புல இந்த லெவல்ல இருந்தா போதும். மற்றவர்களைப் போல, மற்ற பறவைகளைப் போல, மற்ற மிருகங்களைப் போல ஒரு லிமிட்டை நாம் வைத்திருக்கிறோம். கர்த்தர் சொல்கிறார், இல்லை, உன்னை நான் அந்த ஒரு முழங்கால் அளவில் நீந்துவதற்காக நான் உன்னை அழைக்க வரவில்லை. நீ மூழ்க வேண்டும், நீ உயரத்தில் பறக்க வேண்டும், நீ என்னை நேரடியாக தரிசிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நீ மரித்து போகிற ஒரு நிலைமையில் இருந்தாலும் மறுபடியும் நீ எழும்ப வேண்டும், மறுபடியும் நீ எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த யோவான் ஏன் கழுகுக்கு ஒப்பிட்டு என் இயேசுவை வெளிப்படுத்தினார் என்றால், கழுகுக்கு தான் அந்த ஸ்பெஷாலிட்டியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கழுகுக்கு தான் இந்த திறமைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உனக்கும் அந்த திறமையை தர, உனக்கும் அந்த ஸ்பெஷாலிட்டியான அந்த வாய்ப்புகளை தர என் தேவன் போதுமானவராயிருக்கிறார். நான் தெளிவாக சொல்ல முடியும், யோவானை போல, யோவான் அந்த இயேசுவுக்கு கொடுத்த அந்த சிம்பிளை போல உன்னையும் கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். உனக்குரிய அந்த தாளந்துகளை நீ ஒரு நாளும் ஒரு நாளும் குறைத்து மதிப்பிடாதே. அதை மெருகேற்று, அதை தட்டி எழுப்பு, அதை கூர்மையாக்கு. போரடிக்கும் கருவிகளாக, கர்த்தருக்காக பயன்படுகிற கருவிகளாய், குடும்பத்துக்காக பயன்படுகிற கருவியா. அநேகர் வேலைக்கு செல்வதில்லை, அநேகர் சரியாய் படிப்பதில்லை, அநேகர் சரியாய் ஊழியம் செய்வதில்லை, சரியா சபையிலே தன் காரியத்தை செய்வதில்லை. கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை, நீ எழும்ப வேணும். உனக்கு நான் கொடுத்த தாளந்திலே நீ மறுபடியும் எழும்ப வேண்டும். அந்த கழுகை போல உயரத்திலே எழும்ப வேண்டும். உன்னை கொண்டு உன் குடும்பத்திலே, உன்னை கொண்டு உன் சபை, உன்னை கொண்டு நீ செய்கிற தொழிலே ஒரு உயர்வை தர நான் போதுமானவராய் இருக்கிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிக்கவும் உங்களை இந்த வார்த்தையினாலே உத்வேகப்படுத்தவும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் போதுமானவராய் இருக்கிறார். தேவ நாம மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய பரிசுத்த ஜனங்களே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அன்பு ஜனங்களே, தேவனால் ரட்சிக்கப்பட்ட அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களிடத்தில் கர்த்தர் பேசுகிற காரியம், நீ மற்ற ஜனங்களைப் போல அல்ல, மற்ற மனிதர்களைப் போல அல்ல, மற்ற விசுவாசிகளைப் போல அல்ல, மற்ற ஊழியர்களைப் போல அல்ல. கர்த்தர் உன்னை அழைத்தது உன்னை விசேஷித்த பிரகாரமாய் உயரத்திலே பறக்கிற, மற்றவர்கள் உன்னை கண்டு ஆச்சரியப்படுகிற அளவுக்கு நீ உயரத்திலே பறக்கிற ஒரு மனிதனாய் மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உன் தொழிலே மற்றவர்களை பார்க்கிலும் நீ சிறப்பானவனாய் விளங்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதற்காக தான் கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார். அதற்காக தான் கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார்.
யாக்கோபுக்கு 12 பிள்ளைகள் இருக்கிறார்கள். அந்த 12 பிள்ளைகளிலும் யோசேப்பை மாத்திரம் கர்த்தர் விசேஷித்த பிரகாரமாக மற்றவர்கள் வியந்து பார்க்கும் அளவுக்கு அவனை தெரிந்து கொண்ட தேவன் தெரிந்து கொண்டதோடு மாத்திரமல்ல, ஜாதிகள் உயர்ந்து பார்க்கும்படியாக, ராஜாக்கள் நிமிர்ந்து பார்க்கும்படியாக, சகோதரர்கள் குனிந்து பார்க்கும்படியாக அந்த யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினாரே. அதே யாக்கோபுடைய குமாரர்கள் மற்ற 11 பிள்ளைகளும் இருக்கிறார்களே, அவர்களும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் தானே, அவர்களும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட கோத்திரங்கள் தானே. ஏன் இந்த யோசேப்புக்கு மட்டும் இந்த ஒரு பெரிதான ஒரு ஸ்லாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார் என்றால், அவன் கர்த்தருடைய பார்வையிலே ஒரு வியக்கத்தக்க ஒரு மனிதன், கர்த்தருடைய பார்வையிலே ஒரு அருமையான ஒரு மனிதன். அப்படிப்பட்ட மனிதர்களை என் தேவன் என்ன செய்கிறார் என்றால், மற்ற ஜனங்கள் வியந்து பார்க்கும்படியாக, இந்த கழுகை மற்ற மிருகங்கள் வியந்து பார்ப்பது போல, இந்த கழுகை மற்ற பறவைகள் வியந்து பார்ப்பது போல பார்க்கிறார்கள். எல்லா பறவைகளும் பார்க்கிறார்கள், இதுக்கு மட்டும் இவ்வளவு திறமை எங்கிருந்து வருகிறது, இது மட்டும் ஏன் இவ்வளவு உயரத்திலே பறக்கிறது என்று மற்ற பறவைகள் வியந்து பார்க்கிறது போல உன்னை உன் குடும்பம் வியந்து பார்க்கிற அளவுக்கு கர்த்தர் உன்னை மாற்றுவார். ஜாதிகள் வியந்து பார்க்கிற அளவுக்கு. ஆபிரகாமை கர்த்தர் அப்படித்தானே ஆசீர்வதிக்கிறார். உன்னை நான் பெரிய ஜாதியாக்குவே, உன்னை நான் பெருமைப்படுத்துவே, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொன்னாரே. அந்த பேர் சாதாரண பேர் அல்ல, தேவன் உனக்கு கொடுக்கிற ஒரு சிறப்பான ஆசீர்வாதம். என்ன? கழுகுக்கு ஒப்பிட்ட ஒரு பலன். கழுகுக்கிட்ட இருக்கிற மூன்று காரியங்களை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொண்டேன். ஒன்று, தேவனை முகமுகமாய் பார்க்கிற ஒரு அனுபவம், தேவனை முகமுகமாய் தரிசிக்கிற ஒரு அனுபவம். ஏன் யோவான் இந்த யோவான் புஸ்தகத்தை கழுகுக்கு ஒப்பிட்டு அதை பேசுகிறார் என்றால், கழுகுக்கு மட்டும்தான் இந்த மூன்று ஸ்பெஷாலிட்டி இருக்கிறது. ஒன்று, தேவனை முகமுகமாக பார்க்கிற ஒரு அனுபவம், சூரியனை முகமுகமாக பார்க்கிற ஒரு அனுபவம் அந்த கழுகுக்கு மட்டுமே இருக்கிறது. இரண்டாவதாக, உயரத்திலே பறக்கிற அந்த அனுபவம் அந்த கழுகுக்கு மட்டுமே இருக்கிறது. மூன்றாவதாக, தன்னுடைய பலத்தை மறுபடியும் புதுப்பித்துக் கொள்ளுகிற திறமையும் தாளந்து எந்த கழுகுக்கு மட்டுமே இருக்கிறது. நான் தயவாய் உங்களிடத்திலே கூறுற ஒரு காரியம், நீங்கள் மற்றவர்களைப் போல அல்ல. தேவன் மற்றவர்களைப் போல உங்களை அழைக்கவில்லை. மற்ற 12 சீசர்களைப் போல கர்த்தர் உங்களை அழைக்கவில்லை. மற்ற 11 கோத்திரங்களில் உள்ள மனிதர்களைப் போல தேவன் உங்களை அழைக்கவில்லை. உன்னை விசேஷித்த பிரகாரமாக மற்றவர்கள் வியந்து பார்க்கிற அளவுக்கு உன்னை கர்த்தர் அழைத்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார்.
தேவன் நிச்சயமாக இந்த வார்த்தைகள் மூலமாக தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். நான் மறுபடியும் கூறுகிறேன், கடந்த நாட்களிலே இந்த யோவான் எழுதின வெளிப்படுத்துகிற புஸ்தகத்தில் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். முகவுரையாக சில காரியங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். கடந்த 2 வாரங்கள், இந்த 3 வாரங்களாக முகவுரையாக சில காரியங்களை ஆசிரியரை குறித்து, அதனுடைய ஆசீர்வாதத்தை குறித்து, இயேசுவுக்கு கொடுத்த அந்த சிம்பிள் இருந்து ஒரு சில காரியங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். கர்த்தர் மெய்யாகவே இந்த வார்த்தைகள் மூலமாக உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். வரும் நாட்களில் இந்த வெளிப்படுத்துகிற புஸ்தகத்திலிருந்து அநேக காரியங்களை நான் கற்றுக்கொள்ளப் போகிறோம். நீங்கள் காத்திருங்கள், எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.